செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் கூட நாம் அதிமுக்கிய 20 வினாக்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த தொகுப்பிற்கு செல்வதற்கு முன்பாக நேற்றைய தினம், அதாவது தொடர்ச்சியாக நாம் 20 20 வினாக்களை வழங்கி வருகிறோம். நேற்றைய தினம் 24வது தினத்திலே நாம் 20 வினாக்களை பார்த்தோம். அதில் இரண்டாவது வினா நான் தவறுதலாக விடையை குறிப்பிட்டு விட்டேன். அதை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு சரியான விடை டேஸ் மாதிரி நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படையாக இருந்துள்ளது. இதற்கு CELP மாதிரி என்பதுதான் சரியான விடை. நேற்றைய தினத்திலே நான் தவறுதலாக ஆப்ஷன் ஏ ஹெரால்டு டோமர் மாதிரி என்று தவறுதலாக குறிப்பிட்டு விட்டேன். அதற்கு உள்ளபடியே வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு சரியான விடை CELP மாதிரி தான் நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படையாக இருந்தது. மீண்டும் ஒரு முறை குறிப்பிடுகிறேன், நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படையாக இருந்த அந்த மாதிரி CELP மாதிரி என்பதுதான் சரியான விடை. நேற்றைய தினம் அதை நான் தவறுதலாக குறிப்பிட்டிருந்தேன் ஆப்ஷன் ஏ என்று. ஏ ஆப்ஷன் சரியான விடை அல்ல, பி தான் சரியான விடை. CELP மாதிரி தான் நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படையாக இருந்துள்ளது. சரி வாருங்கள், இன்றைய 20 வினா தொகுப்பிற்குள் செல்லலாம். முதல் வினா, தமிழ்நாட்டின் முதல் பாரம்பரிய பல்லுயிர் தலம் எது? மிக மிக முக்கியமான வினா. அண்மை காலத்திலே தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளான ஒரு பகுதிதான். தமிழ்நாட்டின் முதல் பாரம்பரிய பல்லுயிர் தலம் அரிட்டாப்பட்டி. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. தமிழ்நாட்டின் முதல் பாரம்பரிய பல்லுயிர் தலம் அரிட்டாப்பட்டி. இரண்டாவது வினா, இடதுபுறத்திலே Jawaharlal Nehru, S N Agarwal, M N Roy, J P Narayanan என்றும், வலதுபுறத்திலே காந்திய திட்டம், மக்கள் திட்டம், சர்வோதயா திட்டம், தேசிய திட்ட குழு என்றும் இருக்கிறது. இதற்கு சரியான விடை ஜவஹர்லால் நேரு தேசிய திட்டக்குழு, SN Agarwal காந்திய திட்டம், MN Rai மக்கள் திட்டம், JP Narayanan Sarvodaya திட்டம். எனவே இதற்கு 4 1 2 3 ஆப்ஷன் டி சரியான விடை. சரி, அடுத்த வினா உங்கள் திரையில, பெரியாரின் முதல் சுயமரியாதை இயக்க மாநாடு நடைபெற்ற இடம் செங்கல்பட்டு. பெரியாரின் முதல் சுயமரியாதை இயக்க மாநாடு நடைபெற்ற இடம் செங்கல்பட்டு. நான்காவது வினா, மக்கிஸ் தோட்டம் என அழைக்கப்பட்ட பகுதி. மக்கிஸ் தோட்டம் என அழைக்கப்பட்ட பகுதி எது? ஆயிரம் விளக்கு. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. மக்கிஸ் தோட்டம் என்று அழைக்கப்பட்ட பகுதி ஆயிரம் விளக்கு.
ஐந்தாவது அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே, 1919 எந்த தலைவர் தலைமையில் இந்திய தேசிய இயக்கம் மிக பெரும் மக்கள் இயக்கமாக மாறியது? 1919 காந்தியடிகள் தலைமையில் இந்திய தேசிய இயக்கம் மிக பெரும் மக்கள் இயக்கமாக மாறியது. ஆப்ஷன் டி காந்தியடிகள். ஆறாவது அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே, உலக புகையிலை எதிர்ப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் டேஸ் மாதம் 31ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் டேஸ் மாதம் 31ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதற்கு சரியான விடை மே. மே மாதம் 31ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 31ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஏழாவது வினா உங்கள் திரையிலே, தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை NH 44 இது ஓசூர் முதல் கன்னியாகுமரி வரை டேஸ் கிலோமீட்டர் செல்கிறது. 627.2 கிலோமீட்டர் செல்கிறது. தமிழ்நாட்டின் மிகவும் நீளமான தேசிய நெடுஞ்சாலை NH 44 இது ஓசூர் முதல் கன்னியாகுமரி வரை 627.2 கிலோமீட்டர் செல்கிறது. அடுத்த முக்கியமான வினா உங்கள் திரையில, முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் தமிழ்நாட்டில் துவங்கப்பட்ட நாள். முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட நாள் 23/7/2009. 23/7/2009. அடுத்த வினா உங்கள் திரையில, பின்வரும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்களுள் ஆங்கில ஆட்சியை எதிர்த்ததில் முன்னோடியானவர் யார்? புலித்தேவர். பின்வரும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்களுள், மிக மிக முக்கியம், பாளையக்காரர்களுள் ஆங்கில ஆட்சியை எதிர்த்ததில் முன்னோடியானவர் புலித்தேவர். பத்தாவது வினா உங்கள் திரையில, ஆங்கிலேயரின் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம் டார்ச்சர் ஆக்ட் ஒழிக்க காரணமாக இருந்த இயக்கம் எது? ஆங்கிலேயரின் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம் ஒழிக்க காரணமாக இருந்த இயக்கம் சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம், ஆப்ஷன் ஏ. 11வது வினா மிக மிக முக்கியமான வினா, பண்டைய தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகளை ஏறு வரிசையில் எவ்வாறு எழுதலாம் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஊர், நாடு, கூற்றம், மண்டலம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஊர், நாடு, கூற்றம், மண்டலம். இதில் ஏறு வரிசை பார்த்தோம் என்றால் முதலிலே ஊர், பின்பு கூற்றம், அதற்கு அடுத்தபடியாக நாடு, இறுதியாக மண்டலம். எனவே 1 3 2 4. மீண்டும் ஒரு முறை ஏறு வரிசையிலே முதலிலே ஊர், பின்பு கூற்றம், அதற்கடுத்தபடியாக நாடு, இறுதியாக மண்டலம். எனவே 1 3 2 4. ஊர், கூற்றம், நாடு, மண்டலம். ஆப்ஷன் சி 1 3 2 4. இதுதான் பண்டைய தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகளில் ஏறு வரிசையில் அமைந்தது. 12வது வினா உங்கள் திரையிலே, சென்னை பஞ்சாயத்து சட்டமும் சென்னை மாவட்ட மேம்பாட்டு கவுன்சில் சட்டமும் இயற்றப்பட்ட ஆண்டு 1958. சென்னை பஞ்சாயத்து சட்டமும் சென்னை மாவட்ட மேம்பாட்டு கவுன்சில் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1958. 13வது வினா, தானம் தவம் இரண்டும் இந்த உலகத்தில் தங்காது என்பதற்கு வள்ளுவர் கூறும் காரணம் மழையின்மை. ஒரு நாட்டிலே மழை இல்லை என்றால் அந்த நாட்டிலே தானமும் தவமும் இரண்டும் தங்காது என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். மழை இன்மை, ஆப்ஷன் ஏ. தானம் தவம் இரண்டும் இந்த உலகத்தில் எப்போது தங்காது என்றால் மழை இல்லை என்றால் தங்காது. மழை இன்மை, ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, பொறுத்துக. மாநிலம் நடனம். இடதுபுறத்திலே அசாம், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், கேரளா என்றும், வலதுபுறத்திலே கதகளி, குச்சிப்புடி, சத்ரியா, யக்ஷகானம் என்றும் இருக்கிறது. இதற்கு சரியான விடை அசாம் சத்ரியா, கர்நாடகா யக்ஷகானம், ஆந்திரா குச்சிப்புடி, கேரளா கதகளி. எனவே 3 4 2 1 ஆப்ஷன் சி சரியான விடை. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். அசாம் சத்ரியா, கர்நாடகா யக்ஷகானம், ஆந்திரா குச்சிப்புடி, கேரளா கதகளி. 3 4 2 1. 15வது வினா உங்கள் திரையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தில் உள்ள ஏ மற்றும் பி புள்ளிகளுக்கிடையேயான தொகு பயன் மின்தடையை காண்க. Equivalent resistance between A and B என்று கேட்கப்பட்டிருக்கிறது. படத்தை பார்த்துக் கொள்ளுங்கள், உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஏ மற்றும் பி புள்ளிகளுக்கு இடையிலான தொகு பயன் மின்தடையை காண்க. இதற்கு ஆப்ஷன் சி 6 ஓம் என்பது சரியான விடை. 16வது வினா, சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடு. இந்தியாவில் கம்பு உற்பத்தியில் ராஜஸ்தான் முதன்மை மாநிலமாக உள்ளது. 2, சணல் பயிரிடுவதிலும் உற்பத்தியிலும் மேற்கு வங்கம் முதலிடத்தில் உள்ளது. 3, இந்தியாவில் ஆந்திர பிரதேசம் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. இந்த வாக்கியங்களை பொறுத்தவரை 1 2 சரி, 3 தவறு. அதாவது இந்தியாவில் கம்பு உற்பத்தியில் ராஜஸ்தான் முதன்மை மாநிலமாக உள்ளது, சணல் பயிரிடுவதிலும் உற்பத்தியிலும் மேற்கு வங்கம் முதலிடத்தில் வகிக்கிறது என்பது சரியான ஒன்று. எனவே ஆப்ஷன் சி 1 2 மட்டும் சரி என்பது சரியான விடை. 1 2 மட்டும் சரி, ஆப்ஷன் சி. அடுத்த வினா உங்கள் திரையில, அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம். அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் புரோமின். அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் புரோமின், ஆப்ஷன் பி.
18வது வினா மிக மிக முக்கியமான வினா, பொறுத்துகவாக உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. இடதுபுறத்திலே நிலை உராய்வு, இயக்க உராய்வு, உருளும் உராய்வு, திரவ அடுக்குகளுக்கு இடையேயான உராய்வு என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே பாகியல் பண்பு, மிக குறைந்த உராய்வு, பொருட்கள் இயக்கத்தில் உள்ளன, பொருட்கள் ஓய்வு நிலையில் உள்ளன என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை நிலை உராய்வு, பொருட்கள் ஓய்வு நிலையில் உள்ளன. இயக்க உராய்வு, பொருட்கள் இயக்கத்தில் உள்ளன. உருளும் உராய்வு, மிக குறைந்த உராய்வு, திரவ அடுக்குகளுக்கு இடையேயான உராய்வு, பாகியல் பண்பு. எனவே 4, 3, 2, 1 என்பது இதற்கு சரியான விடை, ஆப்ஷன் ஏ. இன்றைய அதிமுக்கியமான வினாவில் 19வது வினா உங்கள் திரையிலே. இந்த வினாவை பார்ப்பதற்கு முன்பாக இதுவரை நமது CBSE King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்து கூறி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். அது மட்டுமல்ல, நமது CBSE King Tamil YouTube சேனலிலே மெம்பர்ஷிப்புகளும் இருக்கிறது. சில்வர், அதாவது கிங் சில்வர் வெறும் 89 ரூபாயிலிருந்து தொடங்குகிறது. உங்களுக்கு தேவைப்படும் மெம்பர்ஷிப்பை எடுத்து மேலும் எங்களை நீங்கள் ஆதரிக்கலாம். சரி, 19வது வினா உங்கள் திரையிலே. முதல் உலக பொருட்காட்சி நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டு. முதல் உலக பொருட்காட்சி நடைபெற்ற இடம் லண்டன், ஆண்டு 1851. எனவே முதல் உலக பொருட்காட்சி நடைபெற்ற இடம் லண்டன், ஆண்டு 1851. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. 20வது வினா, தமிழ்நாட்டில் நன்கு அறியப்பட்ட மிட்டாய் கோவில்பட்டி கடலை மிட்டாய். இந்த கடலை மிட்டாய்க்கு புவிசார் குறியீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மிட்டாய் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படுகிறது? பாருங்கள், தமிழ்நாட்டில் நன்கு அறியப்பட்ட மிட்டாய் கோவில்பட்டி கடலை மிட்டாய், இதற்கு புவி குறியீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மிட்டாய் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படுகிறது? தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டம். இன்றைய 20 வினாக்களையும் பார்த்து விட்டோம். நேற்றைய தினம் வழங்கிய அந்த ஒரு வினா நான் தவறுதலாக விடையை குறிப்பிட்டிருந்தேன், அதை மீண்டும் குறிப்பிடுகிறேன். 24வது நாள் அந்த இரண்டாவது வினாவிலே எந்த மாதிரி நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படையாக இருந்தது, அதற்கு நான் ஆப்ஷன் ஏ என்று நேற்றைய தினம் தவறாக குறிப்பிட்டு விட்டேன். அதற்கு உள்ளபடியே வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி CELP மாதிரி தான் நான்காவது ஆண்டு திட்டத்தின் அடிப்படையாக இருந்தது. சரி, இன்றைய 20 வினாக்களும் உங்களுக்கு நிச்சயமாக இருந்திருக்கும், நிச்சயமாக உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்திருக்கும். அது மட்டுமல்ல, புதிய வினாக்களாகவும் உங்களுக்கு இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நேரலை மற்றும் இந்த காணொலியிலிருந்து, நேரலை அல்ல, நேரலையாக நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இது உங்களுக்கு வரும்பொழுது நேரலையாக வருவது இல்லை, உங்களுக்கு காணொலியாகத்தான் வரும். எனவே இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்றுச் செல்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.